கைலாசமலையின் சாரலிலே வாகீச முனிவர் தவஞ்சீர ரொம்ப பெரிய புஷ்ப விமானத்திலே பவனி வருகிறான். அவனி எல்லாம் ராவணன். கைலாய மலைக்கு நேராக வந்து மலை விமானம் தடை போகுது. இந்துக்களுக்கு முதல் குரு திருநந்தி தேவர். மயிலாப்பூர அதிகார நந்தி உற்சவம் பார்த்து அந்த திருநந்தி தேவர் பொற்பிரம்பு தாங்கியிருப்பார். அவர் கையில் மான்மழு உண்டு, முக்கண்ணு மூணு கண்ணு, சாரூபம் பெற்றவர். அப்பா தசகிரீவா, இது சிவபெருமான் இருக்கிற மலை வலமா போதும். குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எனக்கு புத்தி சொல்றேன் மடைய. குரங்கினால ஒரு நாடு நகரம் அழிய கிளவு. இந்த சாபம் இல்லையானால் 1000 அனுமானாலே லங்கை அழிக்க முடியாது. அனுமான் வந்து வியாஜன் சாபம் திருநந்தி தேவர். அடே இவர் சாபம் போடுறாருன்னு வெள்ளி மலையை அள்ளி எடுத்தான். சுவாமி திருவடியினுடைய விரலை ஊன்றினார். அப்படியே அழுந்த பெற்று ஓ 1000 ஆண்டு அழுதான். ராவணன் என்ற சொல்லுக்கு ரோதனம் செய்தவன் என்பது பொருள். அவருடைய சொந்த பேர் தசகிரீவன். 10 கழுத்துக்களுடைய. அங்கே வாகீச முனிவர் தவம் செய்தார். ஏண்டா இந்த கத்துக்கத்தரை பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வன் ஆண்டவன். அவன் இசைப்பிரியன், சாமகான பிரியன். உனக்கு சங்கீதம் தெரியுமே, கொஞ்சம் பாடு. சங்கீதம்பூரா தெரியும், தம்பூரா இல்லை. 10 தலையை ஒரு தலையை கிள்ளி 20 கையில் ஒரு கையை ஒடிச்சு மாட்டி சுதி கூட்டி மீட்டி சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம, சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம, தெரிசன பரகதியானாய் நமோ நம, திசையினு இசையினும் வாழ்வே நமோ நம, செஞ்சொல் சேரும் திரிதரு கலவி மணாளா நமோ நம, திரிபுரம் ஏறி செய்த கோவே நமோ நம, ஜெய ஜெய ஹர ஹர தேவாசூராதிபர் தம்பிரானே. அழுது தொழுது பாடினார். சுவாமி நாளும் வாழும் கொடுத்தார். பசு மாடு வாழ்ந்தா பால் கொடுக்கும், பாம்பு வாழ்ந்தா நஞ்சு கொடுக்கும். இந்த கொடியவனை வாழ வச்சவர் யாரு? வாகீசமுனி. பாம்பு வாழ்ந்தா எத்தனை பேர் கடிக்கும்? நாய் வாழ்ந்தா எவ்வளோ பேர் கடிக்கும்? அவனை வாழ வச்ச பாவத்தால் தான் சூழவலி வந்து கஷ்டப்பட்டார் அப்பர். அப்பர் சுவாமி தான் வாகீசமுனி. துஷ்டனுக்கு உதவி செய்த பாவம். தீயவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது.